அதே மாதிரி இந்த ஆண்டு புது புது திட்டங்களை அரசே அறிவிக்கும். புது புது திட்டங்களை அரசே அறிவிக்கும்.
தனிநபர் வருமான வரி விகிதத்தில் எந்த மாற்றமும் இல்லை, பழைய நிலையே தொடரும் என அறிவிப்பு. இரண்டாவது புள்ளி, ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கு வரும் புதிய வருமான வரி சட்டத்தின் கீழ் வருமான வரி சார்ந்த தரவுகளை மறைத்தால் நூறு சதவீதம் அபராதம். வருமானத்தை மறைத்தால் நூறு சதவீதம் அபராதம். மூன்றாவது புள்ளி, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களிலும் அரிய வகை கனிமங்கள் எடுக்க புதிய திட்டம், New rare earth materials corridor என்று சொல்லியிருக்கிறார்கள். நான்கு, சென்னை, மும்பை, பெங்களூரு, ஹைதராபாத் உள்ளிட்ட ஏழு நகரங்களை இணைக்க அதிவேக ரயில் பாதை, சென்னை பெங்களூரு, அதே போன்று சென்னை ஹைதராபாத்துக்கு அதிவேக ரயில் பாதை காரிடார். ஐந்து, திருநெல்வேலி பொதிகை மலை, அரசுக்கு பள்ளத்தாக்கு, அரக்கு பள்ளத்தாக்கு, இமாச்சல், உத்தரகாண்ட், ஜம்முவில் மலையேற்றத்தை ஊக்குவிக்க திட்டம் என புதிய அறிவிப்பு. ஆறு, ஆதிச்சநல்லூர், தோலவீரா, அஸ்தினாபூர் உள்ளிட்ட பதினைந்து இடங்களில் கலாச்சார மையம் அமைக்கப்படும். ஆதிச்சநல்லூரில் கலாச்சார மையம், தமிழகத்தின் ஆதிச்சநல்லூரில் மிக முக்கியமான அறிவிப்பு. ஏழு, பெண் கல்வியை ஊக்குவிக்க நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பெண்கள் விடுதி அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எட்டு, எய்ம்ஸ் போன்று மூன்று புதிய அகில இந்திய ஆயுர்வேத கல்வி நிலையங்கள் உருவாக்கப்படும் என்ற அறிவிப்பு வந்திருக்கிறது. மிக முக்கியமான அறிவிப்பு. அடுத்ததாக ஐந்து பல்கலைக்கழக நகரங்கள் உருவாக்கப்படும். சுற்றுலாத்துறையை மேம்படுத்த தேசிய கல்வி நிறுவனம் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பையும் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்திருக்கிறார். பத்து, அரிய வகை நோய்களுக்கான மருந்துகள், புற்றுநோய் சிகிச்சைக்கான பதினேழு மருந்துகள் மீதான சுங்க வரி முழுமையாக நீக்கம், மருந்துகளின் விலை குறைகிறது. மிக முக்கியமான புள்ளி இது. என்றால் அரிய வகை நோய்கள், அதற்கான மருந்துகளின் விலை குறைக்கப்படுகிறது. பதினோராவது புள்ளி, பழவேற்காடு, தமிழகத்தில் உள்ள பழவேற்காடு ஏரியில் பறவைகளை காண்பதற்கான பிரத்யேக காட்சி மையம் அமைக்கப்படும் என்ற தகவல் உண்மையை சுற்றுலாவை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு தகவலாக இருக்கிறது. பனிரெண்டு, வரி தொடர்பான சிறு குற்றங்களுக்கு குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படாது. மிக முக்கியமானது என்றால் இதற்கு முன்னால் அது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்தது, இனி அந்த குற்றவியல் நடவடிக்கை இல்லை என கூறியிருக்கிறார்கள். பதிமூன்று, வரி சார்ந்த பெரிய குற்றங்களுக்கு அதிகபட்ச தண்டனை இரண்டு ஆண்டுகளாக குறைப்பு. இதுவும் ஒரு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பதினான்கு, வாகன விபத்து காப்பீடுகளுக்கு முழுமையாக வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. மிக முக்கியமான வாகன விபத்து காப்பீடுகள் பெறும்போது அதற்கு வரி விதிக்கப்படும், இனி வரி கிடையாது, வரி விலக்கு என அறிவித்திருக்கிறார்கள். பதினைந்தாவது புள்ளி, கடல் சார்ந்த ஏற்றுமதி பொருட்களை உற்பத்தி செய்ய இறக்குமதி செய்யப்படும் மூலப்பொருட்களுக்கு வரி சலுகை உயர்த்தப்பட்டிருக்கிறது என்ற தகவல். அது எவ்வளவு என்று தெரியவில்லை, ஆனால் உயர்த்தப்பட்டிருக்கிறது. பதினாறு, இந்தியாவில் தென்னை, முந்திரி, கோகோ உற்பத்தியை ஊக்குவிக்க பிரத்யேக திட்டம் என அறிவிக்க, இந்தியாவின் முந்திரியை உலக நாடுகளை பிராண்ட் செய்வதற்காக மிக முக்கியமான திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். பதினேழாவது புள்ளி, பால் உற்பத்தி, கோழி, மீன் வளர்ப்பை அதிகரிக்க ஊக்குவிக்கும் வகையிலே பல சலுகைகள் வழங்கப்படும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்திருக்கிறார். பதினெட்டாவது புள்ளி, சந்தன மர சூழல் அமைப்பை மீட்டெடுக்கும் வகையில் சாகுபடியை ஊக்குவிக்க மத்திய அரசு இணைந்து செயல்படும் என்ற அறிவிப்பு வந்திருக்கிறது. மிக முக்கியமான அறிவிப்பு. சந்தன மர சூழல் அமைப்பை மீட்டெடுக்கும் வகையிலே சாகுபடியை ஊக்குவிக்க மத்திய அரசு மாநில அரசுகளுடன் இணைந்து செயல்படும் என்ற அறிவிப்பு வந்திருக்கிறது. பத்தொன்பதாவது, பதினாறாவது நிதிக்குழு பரிந்துரையின்படி மாநிலங்களுக்கு தலா ரூபாய் ஒன்று புள்ளி நான்கு லட்சம் கோடி ஒதுக்கீடு. மிக முக்கியமான அறிவிப்பாக பார்க்கப்படுகிறது.